எந்த கட்சியாக இருந்தாலும் கூட்டணி அமைத்த பிறகு சலசலப்பு வந்தால் இந்த முடிவை தான் எடுப்பார்கள் நாகேந்திரன் பிரேமலதா விஜயகாந்த் கருத்து தூத்துக்குடி கட்சி நிர்வாகி இல்ல திருமண விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக விமானம் மூலம் தூத்துக்குடி கை தந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் பேசுகையில் அதனால ஏற்கனவே சொன்னதுதான் செயற்குழு பொதுக்குழுவில் ஜனவரி மாதம் கடலூரில் ஒன்பதாம் தேதி நம்ம வந்து மாபெரும் மாநாடு வச்சிருக்கோம் அந்த மாநாட்டுக்குள்ள எல்லாமே வந்து முடிவு செய்து அந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பாக இருக்கும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்றோம் ஆமாங்க இடி ரைட் நடந்துகிட்டு இருக்க இடி ரைட் நடக்கிறது இது ஒன்றும் புதுசில் இது யூஸ்வலா நடக்கிற ஒரு விஷயம் தான் ஆனா நிச்சயமா என்ன தப்பு பண்ணா அந்த தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும் இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது மக்கள் பணத்தை லஞ்சமோ ஊழலாகவோ செஞ்சா கட்டாயம் தண்டனை அனுபவிக்கணும் அதனால இடி ரைடு வர்றாங்க அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தெரிய மாட்டேங்குதுல அதனால உண்மை நிலை என்ன என்பது மக்களுக்கும் தெரியணும் லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு கேப்டன் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஆட்சி தான் எங்களுடைய விருப்பம்

அது தனி நபரை சார்ந்ததா இல்ல டாஸ்மாக் அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்ததா அப்படிங்கறத பார்ப்போம் செயல்பாடுகள் நான் நிறைய தடவை சொன்னதுதாங்க உங்களுக்கு கொடுத்த பல வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றாம தான் இருக்காங்க நிச்சயமாக ஆயிரம் ரூபாய் போன்ற திட்டங்களால் பெண்களை வந்து இன்னைக்கு அவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அந்த ஓட்டை வாங்கணும்னு நினைக்கிறேன் பட் என்ன நடந்துட்டு இருக்கீங்க பெண்கள் வந்து இன்னைக்கு டாஸ்மாக் அதுதான் மெயின் எங்க பார்த்தாலும் குடி இன்னைக்கு இளைஞர்கள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கிறதே இன்னைக்கு டாஸ்மாக் கள்ளச்சாரமையும் போதை வசதிகள் அதனால தான் இன்னைக்கு பலவிதமான கொலைகள் கொள்ளைகள் கற்பழிப்புகள் எல்லாம் தொடர்ந்து தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு அவங்க கொடுத்த பல வாக்குறுதிகள் நீட் எக்ஸாம் ஆக இருந்தாலும் டாஸ்மாக் ஒழிப்போம் சொன்னதா இருந்தாலும் விலைவாசி குறைப்போம் என்று சொன்னதா இருந்தாலும் பல்வேறு விஷயங்கள் இன்னும் செயல்படுத்தணும் இன்னும் ஒரு எட்டு ஒன்பது மாசம் இருக்கு பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அரசு என்ன செய்கிறது என்று இல்லைன்னா மக்கள் தான் இறுதி எஜமானர்கள் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல தீர்ப்பை கொடுப்பாங்கன்னு உறுதியா சொல்றேன் சாதனை அது அவங்க கட்சி அவங்க அப்படி செய்வாங்க அது இல்லைன்னா சொல்லுவாங்க இப்ப அவங்க சில விஷயங்களே செய்திருப்பாங்க இல்லையா அதையெல்லாம் அவங்க சாதனை விளக்க பொது அவங்க கட்சி சார்பா நடத்தாருதான் இது ஒண்ணு மக்களோ யாரோ சொல்றது கிடையாது இல்ல இப்ப அவங்க கட்சி சார்பாக அவங்க சாதனை விளக்க பொது கூட்டம் தான் சொல்லுவாங்க நாலு ஆண்டு காலம் மாவட்ட ஆட்சிக்கு வந்து ஆனால் மக்கள் தான் இதுக்கு எல்லாமே இறுதி எஜமானர்கள் இப்ப வந்து ஒரு கூட்டணி அமைச்ச பிறகு அதுக்குள்ள வந்து மறுபடியும் சலசலப்புகள் வந்தால் அந்த கூட்டணி பிரிவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு அதனால அவங்க கண்ட்ரோல் பண்றாங்க யாரும் வந்து தனிப்பட்ட கருத்துகளையோ எதிர்கருத்துக்களையோ சொல்ல வேணாம் பொறுமையாக இருந்து இந்த கூட்டணியை வலுப்படுத்தணும் அடுத்த ஆட்சியை பிடிக்கணுன்றதுல எந்த கட்சியா இருந்தாலுமே ஒரு கூட்டணி அமைத்த பிறகு அந்த நிலைப்பாடு தான் எடுப்பாங்க

இது வந்து அப்பாவி மக்கள் வந்து குருவிய சொல்ற மாதிரி கூப்பிட்டு கொண்டுட்டாங்க அது மிகப்பெரிய ஒரு தப்புங்க அது வந்து யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் ஆனா ஏன் இவ்வளவு கால தாமதம்னே தெரியல இப்ப பொள்ளாச்சியில பாருங்க நம்ம பாலியல் வன்கொடுமைக்கு கோர்ட் வந்து சரியான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அது மாதிரி இன்னைக்கு வந்து இங்க நடந்த துப்பாக்கி படுகொலைகளுக்கு நிச்சயமாக நீதி அரசர்கள் உடனடியாக ஒரு நல்ல தீர்ப்பை மக்களுக்கான தீர்ப்பை தரணும் சொல்லி நான் தேமுதிக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் இன்னும் கால தாமதம் செய்யாமல் சரிங்களா நன்றி நன்றி வணக்கம் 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 வணக்கம்